பரக்கத்து பொருந்திய மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம். பாவ செயல்களை எல்லாம் விட்டுவிட்டு நல்ல காரியங்களை நல்ல அமல்களை எல்லாம் செய்ய வைத்த மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம்.
வீணான
வெறுக்கத்தக்க காரியங்களை எல்லாம் செய்ய விடாமல் எங்களை தடுத்த மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம். இறைவனினுடைய ரஹ்மத்தை எங்களுக்கு அள்ளி தந்த மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம். இவ்வளவு காலமாக நாங்கள் செய்து கொண்டிருந்த பாவச் சுமைகளை எல்லாம் போக்க வந்த மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம். நரக விடுதலையை தந்து எங்களுக்கு ஈடேற்றம் தந்த மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம். இருள்மயமான எத்தனையோ இரவுகளில் ஹிஸ்பு மஜ்லிசுகளின் மூலம் குர்ஆன் வசனங்களின் மூலம் முப்பது நாள் இரவையும் ஒளிமயமாக்க வந்த மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம்.
வாயோம்
வாயிலே இருந்து வரும் துருவாடையை கஸ்தூரி நறுமண வாடையாக இறைவனிடத்தில் மாற்றி தந்த மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம். பலாய் முசீபத்துக்கள், ஊர்பலாய்கள், கோல் அவதூறுகள், பொய் பித்தலாட்டங்கள், புறம் பேசுதல், அடுத்தவனை காட்டிக் கொடுத்தல், மத்தவனை கூட்டிக் கொடுத்தல் என எத்தனையோ கெட்ட காரியங்களை விட்டும் எங்களை அமைதி பெறச் செய்த மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம்.
வானோம்
கேடான இழிவான வெறுக்கத்தக்க செயல்களை விட்டும் எங்களை பாதுகாக்க வந்த மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம்.
செய்யும்.
செய்யும் அமல்களுக்கு எல்லாம் பல மடங்கு நன்மைகளை பரிசாக தர காத்திருக்கும் மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம். குர்ஆன் அருளப்பட்ட மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம். பத்ர் போரில் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்த மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம்.
புனிதமிகு.
லைலத்துல் கத்ருடைய இரவை சுமந்திருக்கும் மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம். தராவீஹ் தொழுகைக்கு சொந்தமான மாதமே உன்னை வருக வருக என வரவேற்கிறோம்.